அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள் டெய்லி 10 கொஸ்டின்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். ஸோ ஜிகேல டெய்லி 10 கொஸ்டின் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம 59வது கொஸ்டின் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் ஒரு வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம். அதுக்கான ஆன்சர் சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே போவோம். நம்ம லாஸ்ட்டு வீடியோவில் கொடுத்துருந்த கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் முதல் ஏஐ ஆசிரியர், அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ஆசிரியர் வந்து நியமித்துள்ள மாநிலம் எது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமானதுங்க. கேட்கறதுக்குள்ள வாய்ப்புகள் அது ரொம்ப ரொம்ப அதிகம். ஓகேங்களா? ஸோ கேரளா பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இந்தியாவில் முதல்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ஆசிரியர் நியமித்துள்ள மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளா தான் நியமிச்சிருக்கு. அதனோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஐரிஷ். ஓகேங்களா? ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேர் என்ன வச்சுருக்காங்க? ஐரிஷ் அப்படின்னு சொல்லிட்டு பேரும் வந்து வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஏஐ ஆசிரியர் நியமித்துள்ள மாநிலம் கேரளா, அதனோட பேர் ஐரிஷ்னு வச்சுருக்காங்க. இப்போ செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். சிலபஸ் வைஸாக போகிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு சிலபஸில் சயின்ஸ் தான் கொடுத்துருக்கிறதுனால நம்ம சயின்ஸ் பார்க்க போகிறோங்க. கூற்றை கவனி. ஸோ நம்ம உரங்கள் தான் பார்த்துட்ருக்கோம். உரங்களில் செயற்கை உரங்கள் பார்த்துட்ருக்கோம். செயற்கை உரங்களை மூணாக பிரிச்சிருப்பாங்க. நைட்ரஜன் உரம், பாஸ்பேட்டிக் உரம் அண்ட் பொட்டாசியம் உரம்னு. நைட்ரஜன் உரம் பார்த்தோம், யூரியா பற்றி ஃபுல்லாகவே பார்த்தோம், பாஸ்பேட்டிக் உரம், பாஸ்பரஸ் பற்றி ஃபுல்லாக பார்த்தோம். இப்போ பொட்டாசியம் உரம் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். பொட்டாசியம் உரம் சாம்பல் சத்து உரம் என அழைக்கப்படுகிறது. ஆமாங்க, ஏன்னா இதில் பொட்டாசியம் சத்து அதிகமாக காணப்படுறதுனால இது எப்படி அழைக்கப்படுதுன்னா சாம்பல் சத்து உரம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணப்படுது, இது அழைக்கப்படுது. கரெக்டு தாங்க. இது வெப்பம் மற்றும் வறட்சியை தாங்கவும் உதவுகிறது. ஸோ வெப்பம் மற்றும் வறட்சியை வந்து தாங்கிறதுக்கு வந்து இந்த பொட்டாசியம் உரங்களும் பொட்டாசியம் வந்து உதவுதுங்க. ஆமாம், இதுவும் கரெக்டு தான். கனி வளர்ச்சிக்கு உதவுகிறது. ஆமாம், இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு கனி வந்து வளர்கிறதுக்கு எது ரொம்ப முக்கியமாக உதவுதுன்னா அந்த பொட்டாசியம் தான் முக்கியமாக உதவுது. அதே போல் வெப்பம் மற்றும் வறட்சி. ஸோ ரொம்ப வறட்சியான சூழ்நிலை, ரொம்ப வெப்பமான சூழ்நிலையை வந்து தாங்கிறதுக்கும் எது உதவுதுன்னா இந்த பொட்டாசியம் தான் உதவுதுங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. ஸோ சாம்பல் சத்து உரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. வெப்பம் மற்றும் வறட்சியை தாங்கவும் உதவுது, கனி வளர்ச்சிக்கும் வந்து உதவுதுங்க. ஸோ இது மூணுமே சரியாக இருக்கிறதுனால இங்கே டி அனைத்தும் சரி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ கரண்ட் அஃபேர்ஸில் வந்து நம்ம சிலபஸ் வைஸாக பார்க்குறப்ப செகண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் தான் இருக்குது இல்லைங்களா? ஓகே, சி விஜில் என்பது பாருங்கள். சி விஜில் அப்படின்றது ஒரு செயலிங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அது எது சார்ந்த செயலி? ஸோ கெஸ் பண்ணுங்கள் எது இதுக்கான ஆன்சராக இருக்குன்னு. ஓகேங்களா? ஸோ கரெக்டாக கெஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா படிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வாக்களிக்க பணம் வழங்குதலை தடுப்பதற்கான செயலி. ஸோ இப்போ எலெக்ஷன் நடக்க போகுது இல்லையா? மக்களவை எலெக்ஷன் 543 தொகுதியில் நடக்குது இல்லையா? ஸோ அந்த எலெக்ஷனில் பணம் வாங்குறத வந்து தடுக்கிறதுக்காக செயல்படுத்த போகிற ஒரு செயலி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சி விஜில் அப்படின்ற செயலி. ஸோ கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இன்னும் இப்போ நடப்பு இன்னும் எலெக்ஷனோட சேர்ந்து இருக்கிறதுனால கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சி விஜில் அப்படின்றது வாக்களிக்க பணம் வழங்குதலை தடுப்பதற்கான அந்த செயலி.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது கூற்றுகளை கவனி. இந்திய பெருங்கடல். ஓகே, ஏற்கனவே இந்திய பெருங்கடல் பற்றி நம்ம வந்து பார்த்தோம். ஸோ பாருங்கள், மூணு கூற்றுகள் இருக்குது, கீழே ஆப்ஷன்ஸ் இருக்குது, நீங்கள் வந்து கெஸ் பண்ணலாம், பார்க்கலாம் பாருங்கள். ஸோ நம்ம நேற்று இந்திய பெருங்கடலை பற்றி என்ன பார்த்துருந்தோம்? புவியோட மூன்றாவது பெரிய பெருங்கடல் இந்திய பெருங்கடல் தான். இது இந்தியா ஊட்டி அமைக்கிறதுனால இந்த பேர் பெற்றிருக்கு. முக்கோண வடிவத்தில் காணப்படுதுன்னு பார்த்தோம். 70.56 மில்லியன் சதுர கிலோமீட்டர் நீளம் கொண்டது அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதனோட தொடர்ச்சி தான் நம்ம பார்க்க போகிறோம். மலாக்கா நீர்ச்சந்தி இந்திய பெருங்கடலையும் பசிபிக் பெருங்கடலையும் இணைக்கிறது. பாருங்கள், மலாக்கா நீர்ச்சந்தி இந்திய பெருங்கடலையும் பசிபிக் பெருங்கடலையும் இணைக்கிறது. ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ மலாக்கா நீர்ச்சந்தி தான் பசிபிக் பெருங்கடலையும் இந்திய பெருங்கடலையும் வந்து இணைக்கக்கூடிய ஒரு இதுவாக வந்து இருக்கிறது மலாக்கா நீர்ச்சந்தி, மலாக்கா நீர்ச்சந்தி. இதன் ஆழமான பகுதி ஜாவா ஆகும். ஆமாங்க, இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய ஆழமான பகுதி எதுனா ஜாவா அப்படின்ற பகுதி தான். கரெக்டு தாங்க. இதன் ஆழம் 7725 மீட்டர் பவர் மைனஸ். ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ இதனோட ஆழம் வந்து பார்த்தீங்கன்னா 7725 மீட்டர் பவர் மைனஸ். ஓகேங்களா? ஆமாம், அப்போ இதுவும் கரெக்டு தான். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கு ஆன்சர் எதுங்க? டி, அனைத்தும் சரி. ஸோ மலாக்கா நீர் சந்தி இந்திய பெருங்கடலையும் பசிபிக் பெருங்கடலையும் இணைக்குது. இதனோட ஆழமான பகுதி ஜாவா. இதனோட ஆழம் வந்து பார்த்தீங்கன்னா 7725 மீட்டர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹிஸ்ட்ரிங்க. ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குப்தாஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? லாஸ்ட் வீடியோவில் என்ன பார்த்தோம்? அவங்க வந்து என்னென்ன வரிகள் விதிச்சிருந்தாங்க அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? இப்போது அவங்களோட அந்த பாசன தண்ணீர் பாசன முறைகள் எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். நாரத ஸ்மிருதி என்னும் நூலில் வயல் வெள்ளங்களிலிருந்து பாதுகாத்த கரா ஆணைகள் குறிப்பிடப்படுகிறது. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா நாரத ஸ்மிருதி அப்படின்ற நூலில் வெள்ளத்திலிருந்து பாதுகாத்த கரா அப்படின்ற அணையை பற்றி சொல்லிங்க. ஓகேங்களா? பந்தியா. ஓகேங்களா? வெள்ளத்தை பாதுகாத்தது என்ன அணை? பந்தியா அப்படின்ற அணை தான் வந்து வெள்ளத்தை பாதுகாத்திருக்கும். கரா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பாசனத்திற்கு உதவி இருக்கும். ஓகேங்களா? அப்போ ரெண்டு விதமான அந்த அணை கரைகள் வந்து இங்கே காணப்பட்டிருக்கும். ஒன்று பந்தியா, இன்னொன்று கரா. இதில் பந்தியா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளங்களிலிருந்து பாதுகாக்க பயன்படுத்தப்பட்டிருக்கும். கரா அப்படின்றது பாசனத்திற்கு உதவி இருக்கும். ஓகேங்களா? அப்போ இங்கே பந்தியான்னு வந்திருக்கணும். அப்போ ஒன்றாவது கூற்று தவறாக இருக்குது. அடுத்து தண்ணீர் தேக்குவதை தடுக்க ஜலநிர்மகா எனும் வடிகால் இருந்ததாக அமரசிம்மர் குறிப்பிடுகிறார். இந்த வேர்டு நல்லா நோட் பண்ணிங்க, அமரசிம்மர். ஸோ தண்ணீர் தேங்குவதற்கு என்ன பண்ணியிருக்காங்க இவங்க வந்து தண்ணீர் தேக்கி வைக்கிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜல நிர்கமா அப்படின்ற வடிகால்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்றத அமரசிம்மர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இது கரெக்டு தாங்க. குஜராத்தின் கிர்னார் மலையின் அடிவாரத்தில் இருந்த சுதர்சனா ஏரி மிகவும் புகழ்பெற்றதாகும். ஸோ குஜராத்தில் கிர்னார் மலையோட அடிப்பகுதியில் ஒரு சுதர்சனா ஏரி வந்து காணப்பட்டது. இது குப்தர் காலத்தில் இருந்தது தான். இது வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் புகழ்பெற்றது. ஓகேங்களா? அப்போ இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ 2 3 இங்கே சரியாக இருக்கிறதுனால பி தான் இங்கே சரியான ஆன்சர். ஸோ இங்கே என்ன வந்திருக்கணும்? பந்தியா அப்படின்றது தான் வந்து வந்திருக்கணும். ஏன்னா பாசனத்துக்கு உதவியில் தான் கரா அப்படின்ற அணை.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது முக்கியமான சட்ட திருத்தங்கள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இதுவும் ரொம்ப ஒரு முக்கியமானது, ஆல்ரெடி எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. நேபாளி, கொங்குனி, மணிப்புரி ஆகிய மொழிகள் 8வது அட்டவணையில் சேர்க்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? ஸோ நேபாளி, கொங்குனி, மணிப்புரி ஆகிய மொழிகள் வந்து 8வது அட்டவணையில் சேர்த்திருப்பாங்க. அப்படி 8வது அட்டவணையில் சேர்க்கப்பட்ட அந்த சட்ட திருத்தம் எது? சூப்பர், நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. 71வது சட்ட திருத்தம் 1992. ஓகேங்களா? 71வது சட்ட திருத்தம் 1992 அடிப்படையில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இதை 16, 17, 18வது மொழியாக, 16வது மொழியாக நேபாளி, 17வது மொழியாக 16, 17, 18வது என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த மூன்று மொழிகளை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, சேர்த்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ கொங்குனி வந்து 16ஆகவும், மணிப்புரி வந்து 17ஆகவும், நேபாளி வந்து 18வது மொழியாகவும் என்ன பண்ணியிருப்பாங்க, 8வது அட்டவணையில் வந்து சேர்த்தது 71வது சட்ட திருத்தம் 1992. அடுத்து பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி சட்டம் எப்போது அமுல்படுத்தப்பட்டது? ஸோ பண்டங்கள் பணிகள் வரி சட்டம், பண்டங்கள் பணிகள் வரி சட்டம் சரி தெரியும் இல்லையா? எதுங்க? கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் தான் அப்படி சொல்கிறாங்க. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி சட்டம் எப்போது அமல்படுத்தப்பட்டது? சூப்பர், 2017ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் நாள். ஓகேங்களா? ஸோ 2017 ஜூலை 1ஆம் நாள் தான் என்ன பண்ணப்பட்டது, நிறுவப்பட்டது. அப்போ ஏதாங்க இங்கே சரியான ஆன்சர், 2017 ஜூலை 1ஆம் நாள். அடுத்து தவறானது எது? பாருங்கள், நம்ம ஐஎன்எம்ல கிட்டத்தட்ட நம்ம அப்படியே படிப்படியாக எல்லாத்தையும் பார்த்துன்னு வந்துட்டோம். இப்போ இந்திய விடுதலை சட்டம் வரலும் வந்துட்டுங்க, 1947. பாருங்கள், 1947 வந்துட்டுங்க. பிரிட்டிஷ் அரசாங்கம் 1947 1947 ஜூலை 18 இந்திய விடுதலை சட்டத்தை இயற்றியது. ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ கிளமெண்ட் அட்லி அங்கே பதவியேற்றதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் நடைபெற்றிருக்கும். அதன் அடிப்படையில் 1947 ஜூலை 18 என்ன பண்ணியிருப்பாங்க, இந்திய விடுதலை சட்டத்தை வந்து இயற்றிருப்பாங்க. கரெக்டு தான். ஸோ அதன் அடிப்படையில் என்ன பண்ணியிருப்பாங்க, பாகிஸ்தானுக்கு ஆகஸ்ட் 14 1947 பாகிஸ்தான் வந்து தனிநாடாகவும் வந்து பிரிச்சிருப்பாங்க. ஆகஸ்ட் 15 1947 இந்தியாவை வந்து விடுதலை கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அங்கே முதல் தலைமை ஆளுநராக வந்து பாகிஸ்தானில் முகமது அலி ஜின்னா தான் வந்து இருந்திருப்பார். அந்த நேரத்தில் செங்கோட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம தேசிய கொடி மூவர்ண கொடி ஏற்றி நம்ம சுதந்திரத்தை வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ சுதந்திர இந்தியாவின் முதல் தலைமை ஆளுநர் மவுண்ட் பேட்டன் பிரபு. ஆமாங்க, இந்தியா சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் முதல் தலைமை ஆங்கிலேய ஆளுநராக இருந்தவர் மவுண்ட் பேட்டன் பிரபுங்க. சுதந்திர இந்தியாவின், இது கரெக்டு தான், சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய தலைமை ஆளுநர். ஓகேங்களா? ஸோ இந்தியாவை சேர்ந்த தலைமை ஆளுநர் யாரானா ஜவஹர்லால் நேரு. தவறுங்க.
ஏங்க இது ராஜாஜிங்க. ஸோ முதல் தலைமை ஆளுநராக இருந்தவர் வந்து ராஜாஜி. ஓகேங்களா? ஏன்னா பிரதமராக இருந்தவர் தான் யார்? முதல் பிரதமராக பதவியேற்றவர் தான் ஜவஹர்லால் நேரு. முதல் இந்திய தலைமை ஆளுநராக இருந்தவர் ராஜாஜி. பாருங்கள், முதல் தலைமை ஆளுநர்னா மவுண்ட் பேட்டன் பிரபு, முதல் இந்திய தலைமை ஆளுநர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ராஜாஜி. ஓகேங்களா? அப்போ சி தான் இங்கே தவறாக இருக்குது. சுதந்திரத்தின் போது வந்தே மாதரம் பாடலை பாடியவர் கிருபாலினி. ஆமாங்க, ஜேபி கிருபாலினி தான் என்ன பண்ணியிருப்பார்? சுதந்திரத்தப்ப என்ன பண்ணியிருப்பாருங்க? வந்தே மாதரம் பாடல் அப்படின்ற பாடலை வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ண எடுத்திருப்பார். ஓகேங்களா? ஸோ அப்போ 1947 ஜனவரி 30 அன்றைக்கெலாம் என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்க? நம்ம நாதராம் கோட்ஸே அப்படின்றவரால் வந்து பார்த்தீங்கன்னா காந்தி என்ன பண்ணப்பட்டிருப்பார்? சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பார். காந்தி என்ன பண்ணப்பட்டிருப்பார்? சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பார். இதை தான் நம்ம என்ன பண்ணியிருப்பார்? நம் வாழ்வில் ஒளி மறைந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காந்தி இறந்ததை வந்து குறிப்பிட்டு ஒரு தலைவர் சொல்லியிருப்பார். அது யார் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ 1948 ஜனவரி 30 காந்தி கொல்லப்பட்டிருப்பார் கோட்சேவால். ஸோ அப்போ அதனால் நம்ம வாழ்வில் ஒளி மறைந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து சொல்லியிருப்பார். அவர் யார் அப்படின்றத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? அப்போ 1947 ஜூலை 18 அன்னைக்கு இந்திய விடுதலை சட்டத்தை ஏற்றுறாங்க. அதன் அடிப்படையில் ஆகஸ்ட் 14 பாகிஸ்தானுக்கு சுதந்திரமும் ஆகஸ்ட் 15 நம்மளுக்கும் சுதந்திரம் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ சுதந்திர இந்தியாவோட முதல் தலைமை ஆளுநர் மவுண்ட் பேட்டன் பிரபு, முதல் இந்திய தலைமை ஆளுநர்னா வந்து ராஜாஜி. அப்போ வந்தே மாதரம் பாடலை பாடியவர் வந்து ஜேபி கிருபாலினி. 1948 ஜனவரி 30 அன்னைக்கு நம்ம காந்தி வந்து கொல்லப்படுறாரு. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்திய சுதந்திரம் வந்து முடிஞ்சிச்சுங்க, நம்ம சுதந்திரமும் வாங்கிட்டோம். அடுத்து யூனிட் 8ங்க. வடக்கிலிருந்து உயிர் நீத்தலை சிறந்த வீரமாக வெண்ணி குயத்தியார் எந்நூலில் குறிப்பிட்டுள்ளார். பாருங்கள், வடக்கிலிருந்து உயிர் நீத்தலை சிறந்த வீரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெண்ணி குயத்தியார் வந்து எந்த நூலில் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு? வடக்கிலிருந்து உயிர் நீக்கிறது வந்து ரொம்ப சிறப்பானது. இப்போ வடக்கிலிருந்து உயிர் நீத்தல்னா என்னங்க? ஒன்றும் இல்லைங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போரில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ புறமுதுகு காட்டி ஓரத்து வந்து ஒரு அவமானமாக கருதப்பட்டது. சப்போஸ் புறமுதுகில் எதனா காயம் ஏற்பட்டுச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? அப்படியே வடக்கு நோக்கி உக்கார்ந்து சோறு தண்ணி எதுவுமே இல்லாமல் அப்படியே ஒரு இதுவாக இருந்து அப்படியே இறந்துருவாங்க. அதுதாங்க வடக்கு நோக்கி உயிர் நீத்தல் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவமானம், முதுகில் அடி ஏற்பட்டால் அது வந்து அவமானமாக கருதுனதால வடக்கு நோக்கி இருந்து உயிர் நீத்துருவாங்க. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீரம், சிறந்த வீரம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறாருன்னா வெண்ணி குயத்தியார் சொல்கிறாரு. எந்த நூலில் சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா புறநானூரில் சொல்கிறாருங்க. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். புறநானூரில் தான் வந்து என்ன பண்ணியிருப்பார்? சொல்லியிருப்பார். முதுகில் அடிபட்டால் என்ன பண்ணணும்? வடக்கு நோக்கி உக்காந்து அப்படியே தண்ணி சோறு எதுவுமே இல்லாமல் உயிர் நீக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த வீரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஓகேங்களா? அப்போ ஏதா இதுக்கான ஆன்சர். அடுத்து யூனிட் 9. ஸோ யூனிட் 9 பொறுத்தவரை நம்ம நீலகிரி எல்லாமே பார்த்துன்னு வந்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பொதிகை மலை. என்னதுங்க? பொதிகை மலை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதன் பெரும்பகுதி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது. ஆமாங்க. ஸோ பொதிகை மலையோட பெரும்பகுதி எங்கே இருக்குடானா திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் இருக்குது. ஸோ சில பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ பெருமையான பகுதி திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் இருக்குது. இது சிவஜோதி, அகத்தியர் மலை, பர்வத், தெற்கு கைலாயம் என அழைக்கப்படுகிறது. பாருங்கள், இந்த பொதிகை மலை எப்படிலாம் அழைக்கப்படுதான்? சிவஜோதின்னு அழைக்கப்படுதான், அகத்தியர் மலைன்னு அழைக்கப்படுதான், பர்வத் அப்படின்னு அழைக்கப்படுதான், தெற்கு கைலாயம் அப்படின்லாம் வந்து அழைக்கப்படுது. இதுவும் கரெக்டு தான். களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் இப்பகுதியில் அமைந்துள்ளது. ஆமாங்க, களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் எங்கே இருக்குடானா அந்த பொதிகை மலையில் தான் வந்து அமைஞ்சிருக்குது. இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. ஸோ இதனோட பெரும்பகுதி திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அகத்தியர் மலை பர்வத் தெற்கு கைலாயம் சிவஜோதினு அழைக்கப்படுது. களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் வந்து இப்பகுதியில் இருக்குதுங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸுங்க. ஸோ 10வது கொஸ்டின் மேக்ஸ் பார்க்கலாம் பாருங்கள். 5 45க்கும் இடைப்பட்ட சராசரி விகிதச்சமம் யாது? ஸோ 5 45க்கும் இடைப்பட்ட அப்படின்ற வேர்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ A is to B is to C. ஓகேங்களா? இப்படி வச்சுங்க. அப்போ இங்கே என்ன பண்ணோம், இது 5, இது 45, இதுக்கு இடைப்பட்ட அந்த விகிதச்சமம் தான் நம்மளுக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம இதை தான் கண்டுபிடிக்கணும். அப்போ விகிதச்சமம்னு வந்தப்போ நம்ம என்ன பண்ணி ஆகணும், இங்கே 3 நம்பர் தான் கொடுத்துருக்கு. அப்போது A is to B equal to B is to C இப்படி தான் எடுத்தாகணும். ஓகேவா? அப்போ நம்மளுக்கு இங்கே எது தெரியாது, பி தெரியாது. ஏன்னா ஏவோடது 5ன்னு கொடுத்துட்டாங்க, சிஓடது 45ன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ நம்மளுக்கு தெரியாதனால நம்ம என்ன பண்ணலாம், அப்படியே பிபின்னே எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பி is to C இப்படியே எடுத்துக்கலாம். ஓகேவா? அப்போ இது வரலும் புரிஞ்சிச்சா உங்களுக்கு? அப்போ எப்படி எடுத்துக்கலாம், 5 is to B equal to B is to 45. ஓகேவா? இது எப்படி எழுதலாங்க? இப்போ 5 பை பின்னு எழுதலாமா, இதே பி பை 45ன்னு எழுதலாமா? இப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாம் பாருங்கள். ஸோ கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் வந்து என்ன வரும் பாருங்கள், B into B B square, 45 into 5 எவ்வளோ வரும், 45 இன்ட்டு 5 225. அப்போ பி ஸ்கொயர் 225னா அப்போ பி எவ்வளோங்க வரும், பி வந்து 15. ஏன்னா 15 இன்ட்டு 15, 5 5 25, மீதி 2, ஓர் 5 5 2 7, ஓர் 5 5, ஓர் 1 1, 5 7 5 என்ன வருங்க, 12க்கு 2 மீதி 1 2. ஓகேங்களா? அப்போ பி வந்து பியோட வேல்யூ வந்து 15. அப்போ பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அப்போ ஒன்றும் இல்லை, நம்ம அப்படியே போடுறோம். பி தெரியாதனால அப்படியே எடுத்துன்னு கிராஸ் மல்டிப்ளை பண்ணி பி ஸ்கொயரோட வேல்யூ கிடைக்குது. அதை நம்ம என்ன பண்ணுறோம், ரூட் எடுத்தால் நம்மளுக்கு வந்து சரியான வேல்யூ வந்து கிடைச்சிடும். ஓகேங்களா? ஸோ இந்த கணக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? சரி, அடுத்து இந்த வீடியோக்கான கொஸ்டின் கொடுக்கணும் இல்லையா? 2024ஆம் ஆண்டுக்கான ஔவையார் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஸோ 2024க்கான தமிழ்நாட்டோட ஔவையார் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? பாருங்கள், ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது. பாஸ்டின் சோஜராஜ், ப அருளி, சச்சிதானந்தம், கௌதம் நீல்ராசு. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், இல்லைனா இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் நாங்கள் கொடுத்துறோம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நம்ம சேனல் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கிலேருந்து நான் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து உங்களுக்கு போட்டுறேன். ஸோ மார்ச்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஜனவரி பிப்ரவரி ஒரே வீடியோவில் மொத்தமாக உங்களுக்கு நான் தொகுத்தும் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் எனக்கு டெலகிராமில் மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க, கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கண்டினியூ பண்ண சொல்லி. சில பேர் கால் பண்ணியும் சொன்னாங்க. ஷூராக நான் இன்றைக்கி நான் வந்து என்ன பண்ணிடுறேன், கரண்ட் அஃபேர்ஸ் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், டெஸ்ட் ஏன் நான் இன்னும் போடல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர் நான் குரூப்பில் போடுற கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தனித்தனியாக வந்து அவங்கவுங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கதா வந்து எனக்கு வந்து தெரிய வந்தது. அதனால தான் நான் கொஸ்டின் பேப்பர் போகிறத நிறுத்திட்டேன். இதுக்கப்புறம் போட்டால் லைவ் டெஸ்ட்டாக தான் போடுற பிளானில் வந்து இருக்கேன். ஓகேங்களா? ஸோ லைவ் டெஸ்ட் மொபைல் கிளியராக ரெடி ஆயிடுச்சுன்னா லைவ் டெஸ்ட் ஒன்லி தான் இதுக்கப்புறம் போகும். ஏன்னா சயின்ஸும் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் புக் வைஸாக, சோசியலும் நம்ம புக் வைஸாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதே போல் டிஎன்பிஎஸ்சிக்கும் சிலபஸ் வைஸாக நம்ம டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அப்போ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சரி லைவ் டெஸ்ட்டு போடலாம் அப்படின்ற பிளான் தான் இருக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஃப்ரீயாக பண்ணலாம்னு நினச்சி பண்ணுறத சில பேர் என்ன பண்ணுறாங்க, அது அவங்க வந்து சாதகமாக யூஸ் பண்ண பார்க்குறாங்க. ஸோ அது நல்லதுக்கு இல்லை. ஓகேங்களா? அதனால் நான் லைவ் டெஸ்ட்டு தான் போடலான்ற பிளானில் வந்து இருக்கேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.